வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கல்வித்துறையில் ஒரு களங்கம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி முதலமைச்சரே கண் சிவந்து இன்றைக்கி அன்பில் மகேஷை வந்து பேசுகிற அளவுக்கான விஷயம் இன்றைக்கி திமுக வட்டாரத்தில் மட்டும் இல்லை, தமிழக அரசியலே ஒரு பெரிய பரபரப்பு. ஏன்னா தொடர்ந்து திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிட்டு இது ஆன்மீக மாடல் போல் இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து கல்வித்துறையில் நடைபெற்ற சம்பவம் எல்லா சேனல்லையும் ஓடுது. நெட்டிசன்கள்லாம் ஒரே, அதாவது திமுகவை வந்து வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே கிளம்பிட்டாங்க. இன்னும் குறிப்பாக இதில் பிஜேபியினர் நிறைய பேர் வேறு, ஐயா நாங்கள் சொன்னதை நீங்கள் நிறைவேற்றிட்டீங்க அப்படின்ட்டு இன்னும் எரிச்சல். சரி, என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். அந்த உறுதிமொழி வாசிக்கிறோங்கிற பேரில் விநாயகர் சதுர்த்திக்கு வந்து ஒரு உறுதிமொழி பசங்களை வாசிக்க சொல்கிறாங்கன்னு அது ஒரு பெரிய சர்ச்சை. சரி, அதுதான் ஓஞ்சதுன்னு பார்த்தா கல்வித்துறையில் சார்பாக பள்ளியில் ஏற்பாடு செஞ்ச விழாவில் ஒருத்தர், ஒரு தம்பி மாதிரி ஒருத்தர் இருக்கார், அவர் பேசுகிறார். அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன, பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை எப்படி இருக்கோ அதை விட ஒருபடி மேலே போய் பேசுகிறார். கடவுளுங்கிறாரு, முன்ஜென்மம் மின்ஜென்மம் என்னென்னமோ சொல்கிறாரு. ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான், அவர் வந்து கல்வித்துறை கூப்பிட்டு தான் வந்திருக்கார். அவர் வரும்போது அங்கே அந்த பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த என்சிசி சல்யூட்டு, அவர் ஏதோ பெரிய ஐஏஎஸ் கலெக்டர் மாதிரி அவரை கூப்பிடுறாங்க, அவர் பாட்டுக்கு பேசுகிறார். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தன்மானமிக்க ஒரு ஆசிரியர், யோ என்னையா நீங்கள் பேசுகிறது தப்புன்னு கேட்டார் பாருங்க. உண்மையிலேயே அவருக்கு தமிழ்நாடே பாராட்டணும் அந்த அளவுக்கு போட்டு. ஏன்னா அவருக்கு சால்வெல்லாம் போட்டார் மினிஸ்டர், இன்னும் கொண்டாடணுங்கிறேன். பரவாயில்ல, ஒரு ஆசிரியராவது மானமுள்ள ஆசிரியராவது கேட்டார். இப்போ திடீர்னு என்ன ஆகுது, ஹெச் ராஜா, தமிழிசை இவங்கெல்லாம் சொல்கிற டைலாக்கை அப்படியே திமுக அரசு கேட்குது. ஏற்கனவே நாணய வெளியீட்டு விழாவில் 2 பேர் ஒட்டிட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த பிஎம்ஸ்டி அதில் வந்து இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கையில் எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு இப்போ தான் அந்த இஷ்யூ போயிட்டுருக்கு. ஆளுநர் சமஸ்கிருதம் சூப்பருங்கிறாரு, துரைமுருகன் சமஸ்கிருதம் வேஸ்ட்டுங்கிறாரு. திமுக தலைவர் stalin என்ன சொல்கிறார், திராவிட ஆட்சி நாங்கள், எங்களுக்கு வந்து அண்ணா சொன்னது கலைஞர் சொன்னது தான் சொன்னார். கலைஞர் சொன்னது தான் இன்றைக்கி நடந்திருக்கா நெட்டிசன்கள் கேட்கும்போது என்ன பதில்? பிரதமர் மோடி சத்ரபதி சிவாஜிக்கு மன்னிப்பு கேட்ட உடனே ராகுல் காந்தி அதெல்லாம் இல்லைங்க, மன்னிப்பு கேட்டால் சரியாயிருமான்னாரு. அதே தான் இப்போ கேட்குறோம் நாங்களும். திமுக ஆதரவு ஊடகங்கள் பெருசாக இதை காட்டலன்னா கூட நம்ம பேச வேண்டியது நம்ம கடமையாக பார்க்குறோம். ஏன்னா ஒரு பக்கம் முருகன் மாநாடு ரைட் நடத்துங்க, அதில் தீர்மானம் போட்டு அதே சர்ச்சையாச்சு. அப்புறம் என்ன சொன்னாங்க, இல்லை இல்லைங்க தீர்மானம் தான் போட்டிருக்கோம், அரசாங்கம் அங்கீகாரமாக பண்ணிச்சுன்னு ஓகே லாஜிக்காக இருக்குது. ஆனால் நேற்று நடந்த சம்பவம் யாருமே ஜீரணிக்க முடியாது. இப்போ anbilmagesh அப்படிங்கிறவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இல்லையா? அவருக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இன்றைக்கி முதலமைச்சர் அமெரிக்காவில் இருக்கார், அவர்கிட்ட போயிருக்குது, எல்லாரும் கொந்தளிச்சிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள்லேருந்து செல்வ பெருந்தகை இப்போ ஒரு அறிக்கை, அதாவது நம்ம பிஜேபி மாதிரியே செயல்படுற மாதிரி தோணுது. இதில் திமுக அமைச்சர்களுக்குள்ள பல பஞ்சாயத்து. இப்போ என்ன நடக்குது, நேரு அவர்களுக்கும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் பிரச்சனை, அது எல்லாத்துக்கும் தெரியும். 2 நாளைக்கு முன்னாடி தான் நேரு அவர்கள் பேசியது சர்ச்சையாகி அவர் மறுபடியும் இல்லைங்க அப்படின்னு அவர் பாட்டுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிட்டார் பிரச்சனையை. ஆனால் இப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை இப்போ அவர் என்ன சொல்கிறார், அன்பில் மகேஷ் சொல்லி இல்லை இல்லை கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். எப்போ நடவடிக்கை எடுப்பீங்க? இன்னும் குறிப்பாக நம்ம என்ன கேட்குறோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் திமுக அரசு தொடர்ந்து, அதாவது கடவுள் மறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த திமுக கடவுள் பக்கம் ரொம்ப நெருங்கிடுச்சு. வேலை தூக்கிட்டு இவங்க என்னைக்கு வந்தாங்களோ அன்னைக்கே சிக்கல். தீட்சிதர்கள் மேலேயும் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. இப்போ நீங்கள் வந்து ஆன்மீக அரசாக இருங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் எல்லாருக்கும் பொதுவான அரசு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அப்போ ஒரு பக்கம் எல்லாத்துக்கும் பொதுவான அரசுன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி கல்வித்துறையை காவி மயமாக்குற வேலையை எப்படி அனுமதிச்சிங்க? இன்னும் குறிப்பாக அந்த கல்வி அலுவலர்கிட்ட விசாரணை கமிஷனுங்கிறீங்க. விசாரணை கமிஷன் என்ன? தப்பை மூடி மறைக்கிறது தான். அதுதானே மக்கள் நினைப்பாங்க. இதில் கேட்கும்போது இல்லைங்க, இங்கே இருக்கக்கூடிய சில பேர் வந்து stalin அவர்களுக்கு சொல்லி ரொம்ப கடுமையாக திட்டி விட்டார் மினிஸ்டர், எப்பயுமே பையன் மாதிரி பார்த்துட்டு இருப்பார், என்னையா நடக்குதுங்கிற அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா ஒரு பக்கம் உதயநிதி சனாதனம் பேசுறதுக்காக அவர் மேலே வழக்கு, இன்னொரு பக்கம் அவருடைய ஃப்ரெண்டான கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு இப்படி ஒரு பிரச்சனை. நம்ம என்ன கேட்குறோன்னா, இந்த முன்ஜென்மம் பின் ஜென்மம் பிற்போக்குத்தனமான விஷயங்கள் பிஜேபி தான் பண்ணும். பிஜேபி ஆளுகிற மாநிலங்களில் பண்ணுறதை தூக்கிட்டு வந்து இங்கே பண்ணுவது அப்படிங்கிறது இன்றைக்கி திமுக வந்து கூட்டணி உடைய போகுது, நிறைய பேர் அதிருப்தியில் இருக்காங்கன்னு சொல்லும் போது இது சரியா? தொடர்ந்து நம்மளும் சொல்லிகிட்டு இருக்கோம் திமுகவுக்கு ஒரு எதிரி இல்லைன்னு. கல்வித்துறையிலிருந்து ஒருத்தரை வந்து இந்த மாதிரி ஒரு ஆள் அனுப்பியிருக்காருன்னா யார் அந்த தைரியம் கொடுத்தது? இன்னொரு பக்கம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் இருக்க மாதிரி ஃபோட்டோ, யார் இப்போ இந்த சொற்பொழிவாளர், அந்த சொற்பொழிவாளருக்கு இவ்வளோ பெரிய மரியாதை. இதெல்லாம் பார்க்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா திமுக கொஞ்ச நாளாகவே கூட்டணி கட்சிகளை சரியாக மதிக்கிறது இல்லை, பிஜேபியோட நெருங்கி வருது அப்படின்னு சொல்லும் போது இந்த சம்பவங்கள் எதை காட்டும்? ஹெச் ராஜா தமிழிசை பேச வேண்டியதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், இதெல்லாம் வெளுத்து வாங்கணும், அந்த ஆசிரியருக்கு உரிய கௌரவம் கொடுக்கணும். இவ்வளோ ஒரு, ஏன்னா இவ்வளோ ஆசிரியர் இருந்து தெரியுமா கேட்டிருக்காரு, சொல்ல முடியாதுங்க. இந்த விஷயம் பெருசாகலைன்னா அந்த ஆசிரியரை சஸ்பெண்ட் கூட பண்ணியிருப்பாங்க. அந்த சொற்பொழிவாளர் கேட்குறாரு, ஏங்க கல்வித்துறையிலேருந்து அதை அனுப்பியிருக்காங்க தெரியுமா, யார் இந்த தைரியம், யார் இவர்? இவர் மாதிரி, அதாவது என்னென்னா போலி சாமியார்களை ஒழிச்சிட்டோம், ஆனால் இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஒழிக்க முடியல, பேசுறது எல்லாம் அபத்தமாக பேசுகிறாரு. தமிழ்நாட்டில் எப்படிங்க இவரெல்லாம் வந்து அபத்தமாக இந்த மாதிரிலாம் பேச முடியுது? பெரியார் திடலில் வந்து கூட்டம் போட்டு கடவுளை பற்றி திட்டாங்கன்னு மட்டும் நம்ம கேட்குறோம்ல. இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை சிறு குழந்தைங்க மனசில் நஞ்ச கலக்கிறாரு. இவரெல்லாம் எப்படி இவர் அங்கீகரிக்கிறாரு? இவருக்கு எப்படி இவ்வளோ மரியாதை கொடுத்தது? அவர் மேலே என்ன கேஸ் போட்டிருக்கணுங்க. இந்த மாதிரி மத ஒரு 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 மதத்தை சார்ந்து பேசிகிட்டு இருக்காருன்னு கேஸ் போடணுங்க. கற்காலத்துக்கு கொண்டு போகிற மாதிரி கேஸ் போடணும். அதனால் மறுபடியும் சொல்கிறோம், இது வந்து திமுக இதே மாதிரி பண்ணிட்டு இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். சொல்லிக்கிட்டே இருக்கலாம், திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லலாம். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் அப்படி இதை வந்து ஆமோதிக்க மாட்டாங்க. இந்துக்களை ஆமோதிக்க மாட்டாங்க. முற்பிறவி பிற்பிறவி இதெல்லாம் வந்து என்னது என்ன அது இது அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் போனால் உலகம் தட்டையாக இருந்ததுன்னு கூட கதை விடுவார். அதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா? நம்ம சயின்டிஃபிக்காக போயிட்டு இருக்கோம். அப்புறம் மோடி என்ன சொல்கிறாரு? எல்லோரும் கொரோனா காலத்தில் மேடை வந்து பாத்திரத்தை அடிங்கன்னாரு, அதுதான் இன்னும் சொல்லலை. வேறு எல்லா வேலையும் திமுக பண்ணுது. ரொம்ப உண்மையிலே டிசப்பாயின்மெண்ட். திமுக இந்த மாதிரி பண்ணுதுன்னு நினச்சே பார்க்கல. இந்த மாதிரி இருந்தால், ஜெயலலிதாமா இருந்தால் இந்த மாதிரி அமைச்சர் பண்ணுவாரா? ஜெயலலிதாமா இருந்தால் இந்நேரம் டிஸ்மிஸுங்க அவர் அமைச்சர். கொஞ்சம் யோசனை பாருங்க, ஜெயலலிதாமா இருக்க காலத்தில் மினிஸ்டர் இப்படி பண்ண முடியுமா? ஆளுநரை வந்து ரவி அவர்கள் உட்காந்துக்கிட்டு சமஸ்கிருதம் தான் பெஸ்ட்டுங்கிறாரு. துரைமுருகன் இல்லை இல்லை சமஸ்கிருதம் பெஸ்ட் இல்லைங்கிறீங்க. பிஎம்ஸ்டி திட்டம், அதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிஎம்ஸ்டி திட்டம் மும்மொழி கொள்கை, நீங்கள் ரெண்டு மொழி கொள்கை தான் அண்ணா கொள்கைங்கிறீங்க. அப்போ அண்ணா இதை தான் சொன்னாரா? இந்த மாதிரி சொன்னாரா? கலைஞர் அவர்கள் சொன்னாரா? இந்து என்றால் திருடன் அப்படின்னு சொன்னதுங்க கலைஞர் அவர்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் ஏன் இந்த அளவுக்கு பிரச்சனை வருது? தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் stalin கண்டிச்சிட்டாருன்னு சொல்கிறாங்க, இன்னும் கடுமையாக கண்டிக்க வேண்டும். மற்ற அமைச்சர் யாரும் இது பண்ணல, யாருக்கும் இந்த துணி வரக்கூடாது. இது திமுக இப்போ RS Bharathi கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, உண்மையிலே பாராட்டுறோம். ஆனால் இது பாராட்டோட நிற்கக்கூடாது, இதற்கு கடுமையான கண்டனம் தெரிவிக்கணும். தவறு செய்த அதிகாரிகளை மிகப்பெரிய அளவுக்கு சஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ தான் தமிழக மக்களுடைய எண்ணம். இது வந்து முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். ஏன்னா காலைல தூங்கி எந்திரிச்சா உங்கள் கட்சிக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலன்னா முதலமைச்சர் புலம்பிகிட்டு இருந்தார், இன்னும் அப்படி இருக்காருங்கிற நிலைமை தான் இது விட்டுது. முதலமைச்சர் பார்த்து அமைச்சர்களுக்கு பயம் இல்லை, அந்த பயத்தை உருவாக்க வேண்டியது stalin கடமைன்னு நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.